விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அதிலும் பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதம் தொடங்கியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சியும் நடந்திருக்கும். அதாவது சூரிய பகவான், சனி பகவான், கேது பகவான் அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி சேர்க்கை நடைபெறதுனால இந்த சேர்க்கையும் பெயர்ச்சியும் அந்த அளவுக்கு சாதகமாக கிடையாது. அதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு விதத்தில் மிகப்பெரிய தாக்கத்தையும் விளைவையும் அது ஏற்படுத்துது. அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் பல வகைகளை ஏற்றத்தாழ்வு கொண்டதாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிறருக்கு வழிகாட்டுறதுல முதலிடத்தில் வகிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இது வரைக்கும் இருந்த நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவானின் பார்வையால் நீங்கள் அடைந்து வந்த சங்கடங்கள் இனி இருக்காது. உடல்நிலையில் இருந்த பாதிப்பு, மனநிலையில குழப்பம் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். தம்பதிகளுக்குள்ள இணக்கமான நிலை உண்டாகலாம். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். மாணவர்களுக்கு கல்வியில அக்கறை கூடும். எதிர்பார்க்கும் மதிப்பெண் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு தேடி வரும். இது நாள் வரை போராட்டமாக இருந்த நிலையும் மாறும். வருமானம் பல வழிகள்லையும் வர ஆரம்பிக்கும். சனி பகவான் ராகு சூரியன் சந்திக்கிறதுனால செயல்களில் நிதானமாக இருக்க பாருங்க. ஒவ்வொன்றிலும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஓய்வு உறக்கமின்றி செயல்படுறவங்க தங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டியது முக்கியம். குடும்பத்தில் சிறு குழப்பங்கள், பிள்ளைகளால் மனக்கவலை, தாய் வழி உறவுகளால் நெருக்கடி அப்படின்னு ஒரு சிலருக்கு சங்கடங்களும் ஏற்படலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால செயல்களில் தடுமாற்றமும் உருவாகலாம். காவல்துறையினர், பேரிடர் மீட்பு துறையினரில் பணிபுரியக்கூடிய இடத்துலையும் சுய வாழ்க்கையிலையும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி எதிலையும் கவனமாக ஈடுபட்டு வெற்றியடையும் தங்களுக்கு இந்த காலகட்டம் சனி பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் உங்களுடைய ராசியையும் பார்த்து சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் உண்டாக்கி வரும் நிலையில் குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அவற்றிலிருந்து விடுதலையும் அடைவீங்க. நேற்று திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீங்க.
வியாபாரத்திலையும் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது அப்படின்ற கனவு நினைவாகும். அலைச்சலும் உழைப்பும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகலாம். வேலைக்காக முயற்சி செய்து வருபவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். வெளிநாட்டு முயற்சிகளும் சாதகமாகும். சுயதொழில் புரிபவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்களில் தெளிவு இருக்கும். வியாபாரிகளுக்கு, கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறும். தடைகளை சந்தித்து வந்த நிலையும் மாறும். வங்கியில் கேட்ட பணமும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்களும் மறையும். சிறு வியாபாரிகள் நிலையில முன்னேற்றமும் உண்டாகலாம். முயற்சி வெற்றி அடைவதுடன் உழைப்பிற்கு ஏற்ற லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. தம்பதிகளுக்குள்ள அனுசரித்து சென்று வேலைகளை நடத்தி முடிப்பீங்க. மாணவர்களுக்கு பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கப் பெறலாம். அதே மாதிரி குடும்பம், தொழில், வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலம் முழுவதும் பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். அதே மாதிரி சாதகமான நிலைகளும் உங்களுக்கு உருவாக வாய்ப்புகளும் இருக்கிறது. தொடர்ந்து முயற்சி செய்து முடியாமல் இருந்த வேலையும் முடிய ஆரம்பிக்கும். கேட்ட இடத்துல இருந்து பணமும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரிகள் செய்து வரக்கூடிய தொழிலை விரிவு செய்வீங்க. புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முடங்கி கிடந்த தொழில் லாபம் காணும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் எதிர்பார்த்த பதவி கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கும். வீடு, வாகனம் என்ற கனவு நினைவாகும். பிள்ளைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கலாம். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும். அந்நியரால லாபம் கூடும். தம்பதிகளுக்குள்ள இருந்த பிரச்சனையும் முடிவிற்கு வரும். அதே போல மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் நிறைவான ஒரு காலமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மற்றும் கடன் சுமை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த காலத்துல இருந்து அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனாலும் எந்த விஷயம் செய்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. பணவரவு, குடும்பம் அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை பெற உதவுங்க. வீட்டிற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பீங்க. அதே மாதிரி சொகுசு மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கும் சூழலும் தங்களுக்கு இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். புரிந்துணர்வு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதலிப்பவர்களுக்கு திருமணம் செய்து கொள்வதற்கான ஒரு சாதகமான காலமாகவே அமைய பெறப்போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட வாய்ப்புகளும் இருக்கும். பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் கூட திடீர் வரவு, அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியான உதவியோ, அதுவும் இல்லைன்னா சொத்துக்களில் இருந்து லாபமோ கிடைப்பதற்கான வாய்ப்பு சில அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறவும் இருக்குங்க. அதே மாதிரி பணவரவுக்கு ஏற்ற செலவுகள் இருந்தாலும் கூட பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாது என்றாலும் செலவினங்களை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடி உண்டாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராம ஏற்படக்கூடிய செலவுகளை சமாளிக்கும் அளவுக்கு திடீர் பணவரவு ஏற்படும் சாத்தியமும் இருக்கிறது. இருந்தாலும் கடன் வாங்குறத இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் கடந்த 2-3 மாதங்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து பணிபுரியக்கூடிய இடத்துல முன்னேற்றத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. விரும்பும் இடத்திற்கு மாற்றவோ அல்லது பதவி உயர்வு இன்னும் சில வாரங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். கடின உழைப்புக்கு ஏற்ற பலனும் வெகுமதிகளும் நிச்சயமாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாங்க. அதே மாதிரி ப்ரொஃபஷனலுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். ஒதுங்கி சென்றாலும் வெளியே வந்து சிலர் சண்டையும் போடுவாங்க. அதனால கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க குறிக்கோளின்றி வேலையை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகம் தொடர்பான இடம் மாற்றங்களும் உண்டாகலாம். குடும்பத்தில் எதிர்பாராத திடீர் செலவினங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தினரிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்கள் நண்பர்களுடைய வருகை இருக்கும். இதன் காரணமாக செலவினங்களும் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிக்கிறதன் மூலமா எல்லாவற்றிலையுமே அனுகூலம் உண்டாக பெறுவீங்க. டென்ஷனை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதும் அவசியமான ஒன்று. போட்டி பொறாமை கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். எல்லா வகைகள்லையுமே நன்மை உண்டாக நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எதிலும் சாதகமான நிலை கிடைக்கணும் அப்படின்னா திட்டமிட்டு செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக நன்மதிப்பு பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு போராட்டம் நிறைஞ்சதாகவே இருக்கும். சற்று நீங்கள் பலவீனமாகவும் உணர ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவும் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. நீங்கள் ரொம்பவும் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கப்பெறலாம். வணிகம், தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரம் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் இல்லை வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. இருப்பினும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பலவீனமாக உணரவும் ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் ஒரு சில நேரங்களில் கடினமாக உழைத்தாலும் அதற்குரிய பலன்கள் கிடைக்கப்பெறாமலும் போகலாம். அதனால் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி தொழில், கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் தரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த வீட்டு, அதாவது இந்த காலத்தில் சொந்த வீட்டை பராமரிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்பொழுது கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விஷயங்களில் சில சண்டைகள் வரலாம். அதே சமயம் அந்த சண்டைகளை விரைவில் முடிக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.